தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று சீமானை சந்திக்கின்றார். இன்று சீமானை சந்திக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல மூத்த தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டனர். இதற்கு காரணம், நாம் தமிழர் கட்சியில் பயணித்தால் எம்எல்ஏ எம்பி பதவி எதுவும் கிடைக்காது, நாம் கோடீஸ்வரர்கள் ஆக முடியாது என்ற கருத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாறை சாறையாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றிற்கு தாவி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பல்வேறு தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறி போய்விட்டதால் கட்சி பலவீனம் அடைந்துவிட்டது, நாம் தமிழர் கட்சி இனி அவ்வளவுதான் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பிற்கு மேலாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் 15% வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி அசைக்க முடியாத மாற்று சக்தியாக விளங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் 30% வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள், இவருக்கு பல்வேறு கட்சிகள் தூண்டில் போட்டன. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்று பல்வேறு கட்சிகள் வலை வீசின. ஆனால் இந்த வலையில் இவர் சிக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்த்தபடியே கட்சியிலிருந்து விலகி போனார் காளியம்மாள். ஆனால் காளியம்மாளுடைய பேரம் படியவில்லை. காளியம்மாள் நிபந்தனைகள் விதித்தார் திமுகவிற்கு, ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டுமென்று. ஆனால் திமுக அமைதியாகிவிட்டது. தமிழக வெற்றி கழகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆதவ் அர்ஜுனா மூலமாக 5 கோடி ரூபாய் காளியம்மாளுக்கு தரப்படலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் காளியம்மாளின் நிபந்தனைகள் அதிகமாக இருந்ததால் தமிழக வெற்றி கழகமும் அமைதியாகிவிட்டது. தற்பொழுது காளியம்மாள் கல்யாணசுந்தரம் மூலமாக தூதுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அவருடைய நிபந்தனைகளை எந்த கட்சியும் ஏற்காத காரணத்தினால் தன்னுடைய அரசியல் வாழ்வு பாழாகி விடுமோ என்று பயந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் சீமானை சந்திக்கிறார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிற பொதுக்கூட்டம் இன்றைய தினம் நடைபெற உள்ளது. இதற்காக காளியம்மாள் செங்கோட்டை வந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையில் சீமானை சந்தித்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைவார் என்று கூறப்படுகிறது. செந்தமிழன் சீமான் அவர்களை காளியம்மாள் சந்திக்கப் போவதாக வந்துள்ள செய்தி திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.